ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் 50 வயசுக்கு மேலே உள்ளவங்க, ஏன் இன்னும் சொல்ல போனால் எல்லாருமே பின்பற்றலாம். ஒவ்வொருடைய தைரியமும் நம்பிக்கையும் தான் அவங்களோட வாழ்க்கையில் உற்சாகப்படுத்தும். இன்னைக்கு இருக்கிற நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, இப்போ நானும் 50 வயசை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கேன். அப்போ நானும் இதை கண்டிப்பாக பின்பற்றினா தான் என் வாழ்க்கையில் எனக்கு சந்தோஷம் கிடைக்கும். அப்போ ஒவ்வொரு மனிதனின் நம்பிக்கையும் மன தைரியம் தான் அவங்களுடைய வாழ்க்கையில் உற்சாகமாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அது எப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம், வாங்க போகலாம். இப்போ அதாவது 50 வயசை தாண்டிட்டா அவங்களுக்கு என்ன தேவை? நிம்மதி. அந்த நிம்மதி எங்கேயாவது கிடைக்குமா? எங்கேயுமே கிடைக்காது. ஒரு கணவனாக இருக்கலாம், ஒரு மனைவியாக இருக்கலாம், ஒரு குழந்தையா இருக்கலாம், ஒரு மகனோ மகளோ இருக்கலாம், இல்லை உறவுமுறைகளை சார்ந்தவங்களா இருக்கட்டும், இல்லை பக்கத்து வீட்டுக்காரங்களா இருக்கட்டும், இப்படி யாரோ ஒருத்தர் உங்களை உற்சாகப்படுத்த மாட்டாங்க. உங்களை எப்போ, அதாவது இந்த உலகம் வந்து நீங்கள் எப்போ கீழே விழுவோம் அதை கைத்தட்டி செய்யறதுக்கு 4 பேர் இருப்பாங்க கண்டிப்பாக. ஆனால் விழுந்தவங்களை மேலே பிடிச்சி தூக்கி விட கண்டிப்பாக உதவி பண்ணுவாங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும்? நம்ம எப்படி நம்ம உயிர் இருக்கிற வரைக்கும் யாரையும் நம்பாமல் நம்மளுடைய சுய உழைப்பில் கடைசி வரைக்கும் எப்படி இருக்கிறது அப்படிங்கிற பற்றி பார்க்கலாம். இப்போ சின்ன வயசு 50 வயசு கீழே உள்ளவங்களாம் ஒரு சிலதை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிடுவாங்க. ஒரு 50 வயசு தாண்டி வரையில் அவங்க எதுக்கு எடுத்தாலும் கண்ணில் மனசில் வேதனையாக இருக்கும். அது கணவன் மூலமாக வரலாம், மனைவி மூலமாக வரலாம், மருமகன் மூலமாக வரலாம், மருமகள் மூலமாக வரலாம், மாமியார் மூலமாக வரலாம், மாமனார் மூலமாக வரலாம். இப்படி ஏதோ ஒரு உறவு முறைகள் இல்லை நண்பர்கள் கூட ஏதோ ஒரு பிரச்சனையில் வரலாம். ஆனால் நம்ம என்ன செய்யணும் தெரியுமா? ஒரு 50 வயசை கிராஸ் பண்ணிட்டா நம்ம எதையுமே அதிகமாக கண்டுக்காமல் இருக்கணும். என்ன சொல்லணும் அப்படின்னா, நம்ம கண் பார்வை தெரிஞ்சாலும் கண் குருடு போல நடிக்கணும். காது கேட்குதா காது கேட்காம இருக்கணும். அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையும் சந்தோஷமா இருக்கும். ஆனால் அதை தவிர்த்து விட்டு நீ இப்படித்தான் போகணும், நீ இப்படித்தான் போகணும், நீ இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு அவங்களுக்கு ஆலோசனை என்ற பேரில் அறிவுரை சொல்லிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளை ஒரு கட்டத்தில் ஒதுக்கி வச்சிருவாங்க. இன்னைக்கு செல்லுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியத்துவம் கூட தான் பெத்த பிள்ளைங்க நம்ம கண்டிப்பாக கொடுக்கறத அவாய்ட் பண்ணிடுவாங்க. இந்த உலகம் ஒன்று இருக்குங்க, யாருமே மற்றவங்க சொல்கிறத கேட்டு பின்பற்றுவாங்க அப்படின்னு நினைக்கவே கூடாது. இது நம்மளா ஏற்றிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு மன சுமைகள் வரும், மன சோர்வுகள் வரும். மருமக இப்படித்தான் இருக்கணும், மாமியார் இப்படித்தான் இருக்கணும், ஒரு மகன் இப்படித்தான் போகணும், இல்லை பேரம்பேத்திகள் 50 வயசு தாண்டிட்டாலே கண்டிப்பாக ஒரு பேரம்பேத்தி எடுத்துருவாங்க. அப்போ பேரம்பேத்திகள் இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு எங்கேயுமே கட்டாயப்படுத்தக்கூடாது. அப்படி கட்டாயப்படுத்துனீங்கன்னா நீங்கள் ஒரு கட்டத்தில் ஒதுக்கப்படுவீங்க. ஏன்னா இன்றைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு குணங்களில் உள்ளவங்க. அவங்களுடைய பிறந்து வளர்ந்த விதங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். ஸோ நம்மளோட ஆசைகள் எல்லாம் அவங்க மேலே திணிச்சு நீ இப்படித்தான் வரணும்னு கட்டாயப்படுத்தணும் அப்படின்னா நீங்கள் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே நீங்கள் கண்டிப்பாக ஓரங்கட்டப்படுவீங்க. என்ன சொல்லணும் பாருன்னா, நீங்கள் மற்றவங்க மேலே வச்சிருக்க நம்பிக்கை இருக்கு பாருங்க. அவங்க என்னை காப்பாற்றுவான், மகன் என்னை காப்பாற்றுவான், மகன் என்னை காப்பாற்றுவா, சொந்தக்காரங்க அவங்க காப்பாற்றுவாங்க, என் நண்பன் இருக்கேன் அப்படின்னு மற்றவங்க மேலே நம்பிக்கை வைக்கிறத குறைச்சிருங்க. உங்க மேலே நம்பிக்கை வைங்க. நம்பிக்கை தைரியம், தைரியம் ஒண்ணுதான், நம்பிக்கை ஒண்ணுதான். உங்களுடைய மனசை சந்தோஷமா வச்சுக்கோ. மனசை சந்தோஷமா இருந்தாலே ஆட்டோமேட்டிக்கா ஒரு எப்படி சொல்றது, எல்லா செயல்களும் ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். இது மனைவிக்கு மட்டுமல்ல, ஒரு கணவனுக்கு மட்டுமல்ல, அனைவருக்குமே இது பொருந்தும். நம்ம ஒரு சில சுமைகள்லாம் நம்மளா ஏத்திக்கிறோம். அதாவது 50 வயசை கிராஸ் பண்ணவங்க, ஐயோ நமக்கு இவன் உதவி பண்ணலையே, ஐயோ இவன் நமக்கு உதவி பண்ணலையே, அவ உதவி பண்ணலையே, மருமகன் இப்படி இருக்கானே, மருமக இப்படி இருக்காளே, இப்படின்னு ஒன்னொன்னா போட்டு மனசுக்குள்ள போட்டு போட்டு ஏற்றி மன சுமையை மேற்கொண்டு மேற்கொண்டு பாரமாக்கிடுறாங்க. அந்த பாரமானத்தோட விளைவு என்ன ஆகுது? ஒரு நேரம் வெடிச்சிருது. அப்போ வார்த்தைகள் வித்தியாசங்கள் வரும். அப்பவும் நம்ம கண்டிப்பாக ஓரங்கட்டப்படுவோம். அப்போ என்ன பண்ணணும்? எதையுமே கண்டுக்காம எதையுமே கேட்காம இருக்கிறது தான் அழகு. அப்பதான் நமக்கு ஒரு தைரியம் கிடைக்கும், ஒரு நம்பிக்கை கிடைக்கும், ஒரு உத்வேகம் கிடைக்கும். இப்படி ஒரு சிலதுகளை நம்ம சந்தோஷமா ஏத்துக்கிறத தவிர இப்ப அழுகிறதுனாலயோ கண்ணீர் வடிக்கிறதுனாலயோ ஒரு சோர்வா இருக்கிறதுனாலயோ நிம்மதி கிடைக்கும்னா கண்டிப்பா கிடைக்காது. இதை நம்ம அழுது அழுது சுமக்கிறத விட வாழ்க்கைனா இப்படித்தான், வாழ்க்கைனா இப்படித்தான் போகணும் அப்படிங்கிறது சந்தோஷமா ஏத்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையை மாற்றிக்கிட்டு நாம் நம்பிக்கையுடன் மன தைரியத்துடன் வாழ்ந்து காட்டுவோம்.
இதில் இன்னொரு என்ன இருக்குங்க, பெத்த பிள்ளைகள்கிட்ட இருக்கலாம், ஒரு மனைவி கணவன்கிட்ட சொல்லலாம், கணவன் மனைவிட்ட சொல்லலாம், இல்லை பிள்ளைங்கிட்ட சொல்லலாம். நம்ம அவங்களுக்கு அறிவுரைங்கிற பேரில் ஏதாவது ஒரு கருத்துக்களை அவங்கள பதிவு பண்ணோம் அப்படின்னா அவங்க கண்டிப்பாக கேட்கணுங்கிறது அவசியம் கிடையாது. சொல்ல வேண்டிய பொறுப்பு, சொல்ல வேண்டிய கடமை உங்களுக்கு இருந்தாலும், ஆனால் அதை எல்லாமே நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னு ஃபோர்ஸ் பண்ணீங்க அப்படின்னா வெடிச்சிடும். அப்போ இங்கே உறவுகள்லாம் பிரிஞ்சிடும். ஸோ அதனால நீங்கள் கூடுமான வரைக்கும் ஒதுங்கி இருக்கிறதா நமக்கு நல்லது. அதே மாதிரி ஒரு நல்ல தகவலாக இருக்கட்டும், இல்லை ஒரு கெட்ட தகவலாக இருக்கட்டும், ஏதோ ஒன்று நல்லதா கெட்டதோ, நமக்கு மனசுல தைரியம் இருந்தால் எதையும் ஃபேஸ் பண்ணலாம். இதை ஷேர் பண்ணிக்கன்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய விளைவுகள் வேற மாதிரி போகும். இப்போ நீங்கள் ஒருத்தர்கிட்ட சொல்றீங்க, 1 2 ஆகும், 2 4 ஆகும், 4 16 ஆகும், 16 32 ஆகும், 32 64 ஆகும், அது 64 128 ஆகும். இப்படி ஒவ்வொரு திசையில போகும். ஸோ நீங்கள் வந்து கூடுமான வரைக்கும் நல்லதா கெட்டதோ உங்களுக்குள்ள வச்சுக்காங்க. இது நமக்கு மேலும் மேலும் மன நம்பிக்கை, அதாவது ஒரு ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் இருந்தால் நமதும் வாழ்க்கையில் நமது உயிர் இருக்கும் வரை சந்தோஷமாக வாழலாம்.